Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான கோதுமை மாவும் சுரக்காயும் வச்சு சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பாதி சுரக்காயை எடுத்து வச்சுருக்கேன். சுரக்காயை தோல் சீவி எடுத்துக்கோங்க. தோல் சீவி எடுத்ததுக்கப்புறமா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச சுரக்காயை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட 10 பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் இஞ்சி, 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்ச சுரக்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் போல் ஊறட்டும். 10 நிமிஷம் கழித்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது சப்பாத்தி கட்டையில் வச்சு உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்க்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே நம்ம உருட்டி வச்ச சுரக்காய் சப்பாத்தியை சேர்த்துக்கலாம்.
ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவும் சப்பாத்தி செஞ்சு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான சுரக்காய் சப்பாத்தி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்பவும் ஹெல்த்தி. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.